கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு வருடத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் வந்திருக்கிறோம். தேவனை துதிக்கும்படியாக, ஆராதிக்கும்படியாக ஆலயங்களுக்கு கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். தேவன் நிச்சயமாகவே இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்தார். வேதம் சொல்கிறது, சங்கீதம் நூற்றி மூணு இரண்டாவது வசனத்திலே, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லி, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவரிடம் இருந்து அநேக விதமான உபகாரங்களை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த உபகாரங்களை பெறுவதற்கு நாம் தகுதியற்றவர்கள். ஆனாலும் கூட அவருடைய அவருடைய கிருபை நமக்கு உபகாரங்களை செய்து கொண்டே இருக்கிறது. ஆகையினாலே இன்றைக்கு எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் செய்த சகலவிதமான நன்மைகளையும் உபகாரங்களையும் நாம் நினைவு கூர்ந்து அவருடைய சமூகத்திலே நன்றி செலுத்துவோம். நிச்சயமாக வருகிற ஆண்டிலே கர்த்தர் நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி நம்மை பாதுகாத்து, நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து நம்மை பாதுகாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஒன்றை மட்டும் நாம் நிச்சயமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எப்பொழுதும் நமக்கு நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். மனிதன் எப்பொழுதுமே நன்மைகளை நாட்கள் செல்ல செல்ல மறந்து விடுகிறவனாக இருக்கிறான். குறிப்பாக தேவனிடத்தில் இருந்து வருகிற நன்மைகளை நாம் விரைவிலே நாம் மறந்துவிட்டு எதிர்காலத்திலே நமக்கு கிடைக்கக்கூடிய காரியங்களுக்காக மீண்டுமாய் தேவனை நோக்கி நாம் காத்திருக்கிறோம். ஆனால் காத்திருக்கிறது நல்லது. ஆனால் தேவன் நமக்கு கொடுத்த நன்மைகளையும் நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றி சொல் சொல்லும்படியாக தேவன் நம்மை அழைக்கிறார். கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.